2026 சட்டமன்ற தேர்தல் திமுகவின் குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் தேர்தலாக இருக்கும் என அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். தமிழகத்தின் மீட்போம், மக்களை காப்போம் என்ற கருத்தை மையமாக வைத்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் அவர் திருச்சியில் கடந்த 3 நாட்களாக 9 சட்டமன்ற தொகுதிகளிலும் பிரச்சாரம் மேற்கொண்டார். திருச்சி மேற்கு சட்டமன்ற தொகுதியில் நேற்று பேசிய அவர் 2026 தேர்தலில் ஸ்டாலின் குடும்பத்திலிருந்து யாரும் முதல்வராக வர முடியாது என்றும் வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் என்றும் குறிப்பிட்டார்.
இனி திரு கருணாநிதி குடும்பத்தில் 2026 திரு கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எவரும் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது. முடியுமா? குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல், வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல்.